ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா திருப்பனந்தாள் தான் வந்திருக்கோம். சோ திருப்பனந்தாள் எதுக்கு வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் வந்து இன்பாக்ஸ்ல அண்ணா ஒரு போட்டோ அனுப்புங்கன்னு மட்டும் தான் என்கிட்ட சொன்னாரு. போட்டோ அனுப்பிச்சுட்டு நேர்ல வாங்கன்னு சொன்னா நேர்ல வந்து ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே.
திருப்பனந்தாளுக்கு நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ தேவா ஃபோட்டோ ஸ்டுடியோ தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ இந்த ஸ்டுடியோ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காலேஜுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே டீ குடிக்க கப்பில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபோட்டோ வந்து ஃப்ரேம் பண்ணி கொடுக்குறாங்க. பர்த்டே, மேரேஜ் எதுக்காக இருந்தாலும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வந்து ஃப்ரேம் பண்ணி கொடுக்குறாங்க. மறக்காம பார்த்தீங்கன்னா அண்ணன் கடையை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
நண்பர்களே. என்ட்ரன்ஸ்லயே பாத்தீங்கன்னா போட்டோஸ் எல்லாம் ஏக ஏகப்பட்டது பாத்தீங்கன்னா போட்டோஸ் எல்லாம் எல்லாமே ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்காங்க. சோ ஒரு ஆர்டிஸ்ட்னு நிரூபிச்சிட்டாங்க நண்பர்களே. அண்ணா தமிழக வெற்றி கழகம் அண்ணனோடையும் அதே மாதிரி கெடிகாரமே இருக்கு நண்பர்களே, பாத்துங்க. வாங்க நண்பர்களே, நம்மளுக்கு வந்து சர்ப்ரைஸ் வச்சிருக்குன்னு சொன்னாங்களா, வாங்க பார்க்கலாம். ப்ரோ வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
ஆ
சரி, என்ன வான்னு சொன்னீங்க,
உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
சர்ப்ரைஸ் இருக்கு. இப்ப பாருங்க நண்பர்களே, ஆஹ் என்னுடைய போட்டோ வந்து எந்த அளவுக்கு ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. சோ இந்த இடம் எங்க இருக்கு? நம்ம இடம் திருப்பனந்தாள்ல.
திருப்பனந்தாள் திருப்பனந்தாள் ஆப்போசிட் ஆப்போசிட்ல தேவா ஸ்டுடியோ.
திருப்பனந்தாளா? திருப்பனந்தாள் வந்துட்டா காலேஜுக்கும் ஆப்போசிட்லயா? நம்ம கடை பேர் என்னண்ணா? தேவா ஸ்டுடியோ. சரிண்ணா சரிண்ணா. ஆனா இப்ப இங்க இந்த போட்டோ மட்டும் தான் பண்றீங்களா, வேற என்னென்ன பண்றீங்க?
எல்லாமே உண்டு.
எல்லாமே பண்றீங்க. என்னென்ன எல்லாமே உண்டு.
ஃபோட்டோஷாப் எல்லாமே உண்டு.
சரிண்ணா சரிண்ணா, வாழ்த்துக்கள்ண்ணா.
உங்களுக்கு.
சூப்பரா பண்ணி வச்சிருக்கேன் என்னோட போட்டோ. நண்பர்களே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு போட்டோஸ் வேணும்னா மறக்காம நம்ம தேவா கடை அண்ணன் கடைக்கு வந்துருங்க. சோ எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருப்பனந்தாள்ல காலேஜும் ஆப்போசிட்ல இருக்கு. மறக்காம வாங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.